ஆன்மீகமான அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு மனதளவில் குழப்பம், முடிவெடுக்க முடியாத நிலை, உறவுகளில் தவறான புரிதல்கள் போன்ற சவால்களுடன் சென்ற ஒரு வருடமாக இருந்தது. நினைத்த வேலை தாமதமாகுவது, நம்பிய சிலர் விலகுவது, பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் என மனதை சோர்வடையச் செய்த காலமாகவே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அமைந்தது. ஆனால் இந்த அனுபவங்களே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டுக்கு உங்களை மனதளவில் பலமாக உருவாக்கியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மெதுவாக சமநிலைக்கு வரத் தொடங்கும். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதுவரை செய்த முயற்சிகளுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். பணவரவு நிலையாகும். தேவையில்லாத செலவுகள் குறையும். குடும்பத்தில் அமைதி அதிகரிக்கும். உறவுகளில் இருந்த மனக்கசப்புகள் குறைந்து புரிதல் உருவாகும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கும். நீண்ட நாள் குழப்பங்கள் முடிவுக்கு வரும். ஆன்மீகமாக ஈடுபாடு அதிகரிக்கும் இந்த ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு மன அமைதி, நம்பிக்கை மற்றும் புதிய தொடக்கங்களை கொடுக்கும் ஒரு முக்கியமான திருப்புமுனை வருடமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அமையும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஆம் ஆண்டு ஏற்பட்ட குழப்பங்கள், மன அழுத்தங்கள் ஆகியவற்றிலிருந்து மெதுவாக வெளியே வர உதவும் ஒரு வருடமாக இருக்கும். உடனடியாக எல்லாம் சரியாகிவிடும் என்ற எதிர்பார்ப்பு இல்லாமல் பொறுமையுடன் எடுத்த முடிவுகள்தான் இந்த ஆண்டில் நல்ல பலனை தரும். வாழ்க்கையில் எது முக்கியம், எதை விட்டுவிட வேண்டும் என்ற தெளிவு கிடைக்கும் போது மன அமைதியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இந்த மாற்றங்கள் பெரியதாக தெரியாத போதிலும் உங்கள் எதிர்காலத்தை சரியான பாதையில் கொண்டு செல்லும் அடித்தளமாக இருக்கும். இதே மாதிரி வாழ்க்கையை மனதுக்கு நெருக்கமாக விளக்கும் ஆன்மீக கதைகள், ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ல சொல்லுங்க. நண்பர்கள், குடும்பத்தினருடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு ஆன்மீகமான காணொளியில் சந்திப்போம். நன்றி.